Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாந்தி இல்லம் சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் மீல் மேக்கர் வச்சு dosa recipe எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். மீல் மேக்கரில் வந்து நம்ம வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் ஆல்ரெடி பண்ணியிருப்பீங்க. குருமா பண்ணியிருக்கலாம், இல்லை கிரேவி பண்ணியிருக்கலாம், அல்லது வந்து நம்ம பிரியாணிலலாம் போட்டு பண்ணுவாங்க. ஸோ அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் நிறையா பண்ணியிருப்பீங்க. நம்ம வந்து இப்போ ஒரு வித்தியாசமான ஸ்டைலில் dosa recipe எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா கொஞ்சம் கொதித்த பிறகு ஒரு 100 கிராம் அல்லது 200 கிராம் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா மாதிரி கொதிக்க வச்சுட்டு கொதித்து ஒரு 10 மினிட்ஸ் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஆஃப் பண்ணிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் கழித்து அதெல்லாம் நல்லா பால்ஸ்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக வந்துடும் ஊறி. அதுக்கு பிறகு நல்லா தண்ணியை வடிச்சிட்டு நல்லா தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ கொதிச்சிருச்சு. மேலெலாம் நல்லா நுறையா வந்துருச்சு பார்த்திங்களா. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு தண்ணியெல்லாம் நம்ம வடிச்சிட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமா இப்போ வந்து நம்ம வந்து ரவை வந்து நல்லா ஒரு கப் அளவுக்கு ரவை வந்து எடுத்துக்கோங்க. அதை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை வந்து நைஸாக நான் கொஞ்சம் பாருங்கள், இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பொடிச்சு ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். கோதுமை மாவு வந்து 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு, எந்த கப்பில் எடுத்துருக்கோமோ அதே கப்பில் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் அல்லது இல்லை ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு, தூள் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ மீல் மேக்கர் வந்து நல்லா தண்ணியெல்லாம் வடித்து ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோங்க. இப்போ அதையும் மிக்ஸி ஜாரில் வந்து நம்ம சேர்த்துட்டு பூண்டு வந்து ஒரு 4லேருந்து 5 பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், மிளகு வந்து சும்மா 4-5 மிளகு எல்லாத்தையும் சேர்த்து இது மாதிரி அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டால் தண்ணி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தண்ணி தேவையில்லைங்க. அப்படியே அரைச்சிட்டிங்கன்னா கூட அரைப்பட்டும். இப்போ நம்ம மாவெல்லாம் ஆல்ரெடி பாத்திரத்தில் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதோட இந்த மீல் மேக்கரை நம்ம அரைச்சதையும் அதிலேயே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ எப்போதும் எப்படி நார்மலாக நம்ம வந்து இப்போ கோதுமை மாவு தோசைக்கெலாம் எப்படி கரைப்பீங்களோ அதே மாதிரி நம்ம வந்து மாவு வந்து பதமாக வந்து கரைச்சிக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா எல்லாத்தையும் கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு பாருங்கள், உங்களுக்கு தண்ணி தேவைன்னா தண்ணி நம்ம வந்து ஒரு தோசை ஊற்றி பார்த்துட்டு கூட தண்ணி தேவைன்னா கூட நம்ம ஆட் பண்ணி ஊற்றிக்கிறதா ஊற்றிக்கலாம். நல்லா இந்த பதத்துக்கு நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் அதை அப்படியே ஊறிக்கிட்டே இருக்கட்டும். ஊறினதுக்கு அப்புறமா ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா எடுத்து நம்ம வந்து தோசையாக ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக தெரிகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் தண்ணி வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. மாவு ஊறினதுக்கு பிறகு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சமாக ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்து கொஞ்சம் நல்லா கரைச்சிக்கோங்க. நமக்கு தோசையாக ஊற்றுற அளவுக்கு பதமாக எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தோசை தவாவில் நம்ம வந்து தோசை கல்லில் நம்ம தோசையை வந்து ஊற்றிக்கலாங்க. சூப்பராக வரும் தோசை. நம்ம வந்து இது பிஞ்சு வரும், இல்லை ஊற்றவே வராது, எடுக்கவே வராது அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. சூப்பராக நீங்கள் நார்மலாக எப்படி கோதுமை தோசை ஊற்றுவீங்களோ அதே மாதிரியே ஊற்றலாம்.
ரொம்ப தண்ணியாக கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி ரவா தோசை மாதிரி ஊற்றுறனாலும் ஊற்றலாம். சம்டைம்ஸ் அது வராது, ஏன்னா நம்ம கோதுமை மாவுலாம் ஆட் பண்ணிக்கிறதுனால. இல்லை நீங்கள் இப்படியே நம்ம வந்து அழகாக இதே மாதிரி ஊற்றுனீங்கன்னா சூப்பராக வருங்க. மேலே தேவைப்பட்ட பொருட்கள் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆனியன் அல்லது கேரட் எது வேணுமோ உங்களுக்கு கேரட் கூட துருவி போட்டு சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கலாம். இல்லை பச்சை மிளகா இதெல்லாம் நம்ம மேலே சேர்த்துக்கிறதுனா நம்மளோட விருப்பம் தான். மேலே எது வேணால் நம்ம அலங்காரத்துக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஆனியனும் கொத்தமல்லியும் மட்டும் சேர்த்துருக்கேன். பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆகிடும். 10 மினிட்ஸ் தாங்க. டக்குன்னு தோசை ஊற்றிங்கன்னா நல்லா சூப்பராக பின்னாடி செவந்து வந்துடும். டக்கு டக்குன்னு திருப்பி போட்டு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்குது தோசை. பார்த்திங்கன்னா நல்லா மீல் மேக்கர் அரைச்சி போட்டிருக்கனால நல்லா சாஃப்டாக இருக்குது. தோசையும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், அழகாக ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி போடுறேன், ஒன்று கூட பிஞ்சு போகவே இல்லை. சூப்பராக வந்து ரெடியாக இருக்குது. அடுத்து பாருங்கள், ரெண்டாவதாக ஒரு தோசையும் நான் வந்து உங்களுக்கு ஊற்றி காட்டுறேன். ரெண்டாவது தோசையும் அடுத்து ஊற்றுறோம். சூப்பராக வந்திருக்கு. தோசையை ஊற்றிட்டு சுற்றி ஆயில் கொஞ்சம் ஊற்றிக்க வேண்டியதான். தேவையான பொருட்கள் மேலே சேர்த்துக்கலாம். நீங்கள் எதுவுமே சேர்க்கலனா கூட பரவாயில்ல, மேலே ஆனியன் இதெல்லாம் போகணுன்னு அவசியமே இல்லை. அர்ஜென்ட்டாக காலையில் நம்ம வந்து ஒரு சாப்பாடுக்கு வந்து ரெடி பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் டக்கு டக்குன்னு நீங்கள் மட்டும் ரெடி பண்ணிவிட்டு தோசையை ரெண்டு ஊற்றி சாப்பிட்டு போயிடலாங்க. ரொம்ப ஹெல்த்தியான தோசையும் கூட. நல்லா ஒரு ரெண்டு சாப்பிட்டிங்கனாலே நல்லா வயிறு ஃபுல்லிங்காக இருக்கும். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது தோசை பார்த்திங்கன்னா. ஆனியன் போட்டு சேர்த்து செய்யும்போது சூப்பராக இருக்குங்க. சைடிஷ் தான் நீங்கள் எந்த சட்னி வேணால், தேங்காய் சட்னி, சாம்பார், டொமேட்டோ சட்னி எது வேணால் வச்சுக்கலாம். சூப்பரான இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். Shanthi illam சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட்டான ஹெல்த்தியான ரெசிபிஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம். ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ், குழம்பு ரெசிபிஸ் நிறைய போட்டிருக்கோம். ஸோ அதையும் மறக்காமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரெசிபியோடு நான் வந்து மீட் பண்ணுறேன். கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.